ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே முத்தோட அம்மா வந்து அப்படியே ஹாலில் வந்து உட்காந்து இருக்கிற டைமில் இங்கே மனோஜோட பையன் வந்து அப்படியே டேபிள் மேலே ஏறி டமால்னு குடித்த உடனேயும் இங்கே சொல்லணுமா அப்பா முத்தோட அம்மா ஐயோ ஐயோ எனக்கு நெஞ்சு வலியே வந்துச்சே, இந்த பையன் என்ன பண்ணுறான் பாரு, ஐயோ என்னை காப்பாற்றுங்களேன் காப்பாற்றுங்களேன்னும் போது எல்லாரும் வெளியே ஓடி வருவாங்க. என்னம்மா என்னம்மான்னு, ஏய் மரியாதையே இந்த பையனை இட்டுன்னு போயிட்டு எங்கேருந்து இட்டுன்னு வந்தீங்களோ அங்கேயே இட்டுன்னு போய் விட்டுவாங்க, சரியான லொல்லு பண்ணுது இந்த பையன். சரியாக இருந்தால் அப்படியே அந்த பையனை பார்த்து அப்படியே திட்டும் போது அந்த இடத்துல நம்ம தாயாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வலியாக இருக்கும். இங்கே மனோஜ் அவங்க ஒய்ஃபெல்லாம் அப்படியே பார்த்துனே இருப்பாங்க. விடுங்க அத்தை, சின்ன பையன் தானே, அவன் ஏதோ பண்ணுறான், அதை நீங்கள் ஏன் தப்பாக நினைக்கிறீங்கன்ட்டு இங்கே சொல்லும் போது என்ன இவளுக்கு இவ்வளோ நல்ல மனசு இருக்கா, இப்போ போய் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறான்ட்டு மீனா அப்படியே யோசிக்கிற டைமில் வந்து அதுக்கு முத்து வந்து சொல்லுவாருமா, என்னம்மா உங்களுக்கு குழந்தைகிட்ட கூட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதாம்மா, அவனே அம்மா அப்பா இல்லாத அனாதை பையன், ஏதோ அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு இங்கே இட்டுன்னு வந்து வச்சுன்னு இருக்கிறோம், நீ ஏம்மா இவ்வளோ சிடு சிடுன்ற போது அந்த இடத்துல முத்தோட அப்பா வந்து நீ வாப்பா நம்ம போய் பென்சில் நோட்டு கேட்டெல்லாம் நம்ம வாங்கின்னு வரலாம், ஆமாம் இவனை வீட்டையே விட்டு அனுப்புன்னு சொல்லுக்கிறேன், இப்போ இவனுக்கு நோட்டு பென்சில்லாம் ரொம்ப முக்கியமானும் போது முத்து வந்து கோவம் வந்துடும். உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, பெத்த பையன் என்னையும் உனக்கு பிடிக்காது, ஏதோ அனாதை பையனை எட்டுன்னு வந்து ஒரு 10 நாள் வச்சுன்னு இருக்கலான்னு பார்த்தா உனக்கு அதுவும் பிடிக்காது, உன் மனசில் நீ என்னதாம்மா நினச்சின்னு போது ராகினி அப்படியே வருத்தப்படுது.